பல நூறு கோடிகளை கொடுத்து அழைத்து வரப்பட்ட நடன கலைஞர்கள். ஒரே ஸ்டெப்பில் அனைவரையும் தோற்கடித்த ஆனந்த் அம்பானி. பிரமித்து பார்த்த புது மனைவி. அதாகப்பட்டது ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப கோலாகலமா நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த திருமணத்துல இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர்கள் இந்தியாவுக்கு படையெடுத்த செய்தியும் நமக்கு தெரியும். பாப்பாடகி Rihanna, Canada rock star Justin பைபர்னு நிறைய விதமான திறமைகள் வச்ச பெரிய பெரிய கலைஞர்கள் எல்லாருமே அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. போதா குறைக்கு சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான்னு பலரும் அங்க வரிசை கட்டி நின்னுட்டு அவங்கவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காமிச்சாங்க. இதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ரோட்ல இறங்கி ஆட்டம் போட்டாரு. இது எல்லாத்தையும் விட ஆனந்த் அம்பானி தன்னோட மனைவி முன்னாடி ஒரு சொந்த திறமையை காமிக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு அவரே என்ன பண்ணாரு, அவருக்கு தெரிஞ்ச மாதிரி சில ஸ்டெப்புகளை போட்டிருக்காரு. இந்த ஆட்டம் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல செம்ம சூப்பரா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.